அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Kanmani's Gallery. I hope you all are happy. So இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ எங்கள் வீட்டில் நாங்கள் சிம்பிளாக கொண்டாடின கிருஷ்ண ஜெயந்தி வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ கிருஷ்ண ஜெயந்தி பார்த்திங்கன்னா நாங்கள் ரொம்ப வருஷமாலாம் செலிப்ரேட் பண்ணுறதில்ல, ஒரு 5 இயர்ஸாக தான் இப்போ செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நான் அம்மா வீட்டில் இருக்கிறதுனால அம்மா வீட்டில் தான் வந்து செலிப்ரேட் பண்ணேன். ஸோ பிரசாதம்லாம் நான் தான் செஞ்சேன். ஸோ கேசரி, ரவா கேசரி, அவல் பாயாசம் மட்டும் செஞ்சோம். ஸோ மீதி சீடை முறுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கடையில் வாங்கியாச்சு. ஸோ ரவா கேசரி வந்து நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ கலர் வந்து ஆட் பண்ணக்கூடாது, எப்பயுமே மேக்ஸிமம் ஆட் பண்ண மாட்டேன். இல்லை எல்லோ கலரில் இருக்கிறதுக்காக லைட்டாக மஞ்சத்தூள் தான் போடுவேன். ஸோ இந்த தடவை கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் கேசரி பவுடர் வந்து ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ நல்லா நெய்யில் வறுத்து, ரவையை நெய்யில் வறுத்து கேசரி வந்து ரெடி பண்ணியாச்சு. அட் the same time பார்த்திங்கன்னா அவல் பாயாசமும் வந்து ரெடி பண்ணிட்டேன். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் அவல் பாயாசம் செய்கிறேன். இது என்னம்மா அவ்வளோ பெரிய வேலையா அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிப்பீங்க. ஸோ அது சின்ன வேலை தான் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் டைம் செய்யும் போது நல்லா வரணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பேன். பால் பாயாசம், சேமியா பாயாசம்லாம் எப்பயுமே ரெகுலராக செய்கிறது தான். அவல் பாயாசம் வந்து சரி கிருஷ்ணருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா என்னோடய பையனுக்கு ருக்மணி வேஷம் தான் போட்டிருந்தேன். லாஸ்ட்டு 2 இயர்ஸ் பார்த்திங்கன்னா கிருஷ்ணா வேஷம் தான் போட்டேன். ஸோ இந்த தடவை வந்துட்டு ருக்மணி கெட்டப் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பையனுக்கு ருக்மணி கெட்டப் தான் போட்டு ரெடி பண்ணேன். ஸோ ஃபஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா அவன் குட்டி பையன் 8 மந்த்ஸ் தான். அதனால் தூங்கிட்டு இருக்கும்போது அப்படியே மேக்கப் போட்டு விட்டேன், அமைதியாக இருந்தான். லாஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா ரொம்ப அடம் பண்ண ஆரம்பிச்சிட்டான், எது போட்டாலும் கலைச்சி விட ஆரம்பிச்சிட்டான். ஸோ அதை இதையும் பண்ணி அப்படியே ஃபோட்டோ எடுத்தாச்சு. இந்த வருஷம் பார்த்திங்க அப்படின்னா ஸோ அந்த ருக்மணி கெட்டப்பில் அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு அந்த மேக்கப் பண்ணும்போது அமைதியாகவே தான் இருந்தான். எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. அவனுமே அம்மா இது, அம்மா இது அப்படின்னு சொல்லி கேட்டு கேட்டு வாங்கி போட்டான். அதே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ ருக்மணி கெட்டப்லாம் போட்டு கிருஷ்ணருக்கு பிடிச்ச பதார்த்தங்கள்லாம் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்தி எனக்கு இப்படி தான் போச்சு. அம்மா வீட்டில் நல்லா ஹாப்பியாக வந்து செலிப்ரேட் பண்ணியாச்சு. ஸோ நீங்கள் எப்படி கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடினீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்கள் வீட்டுக்கு குட்டீஸ்க்கு என்னென்ன வேஷங்கள் போட்டிங்க, கிருஷ்ணர் போட்டிங்களா, ருக்மணி போட்டிங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பபாய். மீண்டும் கிருஷ்ண விநாயகர் சதுர்த்தி வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.